வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இலக்கண பகுதியில் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிறதுல வந்து சிக்ஸ்த்து டு லெவன்த்து வரைக்கும் வந்து நேற்று வீடியோவோட கம்ப்ளீட் பண்ணிட்டோம் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. ஸோ இன்றைக்கி வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பார்க்க போகிறோம். ஸோ டுவெல்த்தில் இந்த ஒரே ஒரு வீடியோ தான். இந்த வீடியோவோட உங்களுக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கம்ப்ளீட் ஆயிடும். இதோட வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு இந்த வீடியோவோட சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இதுக்குள்ளே இருந்து தான் கேட்க முடியும், வேறு எதுவுமே கேட்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். தமிழ் சார்ந்த எல்லா வீடியோஸுமே அதில் வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பிள்ளை அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது, அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்பருதி. செம்பருதிங்கிறது வந்து பண்பு தொகையில் வரும். இதை பிரித்தோம் அப்படின்னா செம்மை, ஏன்னா அதோட பன்மை குறிக்கிறதுனால செம்மை கூட்டல் பருதி அப்படின்னு பிரிப்போம். ஸோ இதை எப்படி சேர்ப்பாங்கன்னா இந்த மை மட்டும் போயிட்டு செம்பருதி அப்படின்னு ஜாயின் ஆகும். வானம் எல்லாம், வானம் கூட்டல் எல்லாம்னு வரும். இதுல இம்மும் ஏவும் சேர்ந்து மேவா மாறி வானம் எல்லாம்னு சேர்ந்துருக்கும். அடுத்து உன்னை எல்லாள், உன்னை எல்லாள் அப்படிங்கிறப்போ உன்னை கூட்டல் அல்லாள். இதுல என்ன ஆயிருக்கும்னா எகர உடம்படுமை வந்திருக்கும். அதாவது உன்னை ஈ அல்லாள் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறி இருக்கும். அடுத்து செந்தமிழே, செந்தமிழேக்கு வந்து செம்மை கூட்டல் தமிழே. இங்க எப்படி வந்துச்சு செம்பருதி, அது மாதிரி இங்க வந்து செம்மை கூட்டல் தமிழே. அடுத்து ஆங்கவற்றுள், ஆங்கவற்றுள்னா ஆங்கு கூட்டல் அவற்றுள். ஏன்னா ஆங்கவற்றுள் கா வந்திருக்கு. கா எப்படி வரும்? இங்க இருக்க கூ வந்து இக்கு பிளஸ் ஊவா மாறும். ஊ போயிட்டு அதோட ஆ ஜாயின் ஆகும்போது இக்கு பிளஸ் ஆ வந்து காவா வரும். ஸோ ஆங்கவற்றுள் அப்படிங்கிறது ஆங்கு கூட்டல் அவற்றுள். அடுத்து தனியாழி, தனி கூட்டல் ஆழி. இங்க வந்து என்ன வருது? யா வருது. அதை எப்படி பிரிஞ்சிருக்கும்னா ஈ கூட்டல் ஆழி அப்படின்னு பிரிஞ்சிருக்கும். ஸோ ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறி இருக்கும். வெங்கதிர், இதுவும் பண்பு தொகையில வரும். ஸோ வெம்மை கூட்டல் கதிர், வெங்கதிர். அதே மாதிரி புது புய் புது பெயல், புதுமை கூட்டல் பெயல். ஸோ நீங்க இதை வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, புது கூட்டல் பெயல்னு போட்டிருக்க போடக்கூடாது. ஏன்னா புதுங்கிறது வந்து பண்பை குறிக்குது. ஸோ அப்போ புதுமை கூட்டல் பெயல். அடுத்து அருங்கானம், அருமை கூட்டல் காணம். அருங்கானத்தை வந்து பிரிச்சோம்னா அருமை கூட்டல் காணம். எத்திசை, ஏ கூட்டல் திசை. இது வந்து ஒரு எழுத்தோட ஜாயின் ஆகும்போது என்ன ஆகும், இதுக்குரிய மெய்யெழுத்தான இத்து ஜாயின் ஆகி வரும். ஸோ எத்திசைங்கிறது ஏ கூட்டல் திசை. அடுத்து உள்ளொன்று, உள் கூட்டல் ஒன்று, ஓ வரணும். இங்க என்ன ஆகும்னா இல் இரட்டிப்பாயிட்டு இல்லும் ஓவும் சேர்ந்து லோவா மாறும். உள்ளொன்று. ஒருமையுடன், ஒருமை கூட்டல் உடன், ஒருமை கூட்டல் உடன். அடுத்து உள்ளொன்று அதே தான், உள்கூட்டல் ஒன்று, ஒருமையுடன், ஒருமை கூட்டல் உடன். பூம்பாவாய், பூம்பாவாய் அப்படிங்கிறது வந்து பூ கூட்டல் வாய் அப்படின்னு மட்டும்தான் பிரியும் போல. பூம்பாவாய், பூம்பாவாய் வந்து பூ கூட்டல் வாய்.
பெருங்கடல் வந்து பெருமை கூட்டல் கடல். பெருங்கடல் என்பது பெருமை கூட்டல் கடல். அடுத்து தலைக்கோல், தலை கூட்டல் கோல். இக்குங்கிறது வந்து வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. தலை, லை வந்து ஐயில முடியுது இல்லையா? ஸோ ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உறுப்புனால இக்கு சேர்ந்து வந்திருக்கு. அடுத்து மண்ணகம், மண் கூட்டல் அகம். இங்க என்ன ஆகும்னா இன்னும் வந்து இரட்டிப்பாயிட்டு இன்னும் ஆவும் சேர்ந்து நாவா மாறிடும். மண்ணகம், மண் கூட்டல் அகம். அடுத்து கண்ணிடை, கண் கூட்டல் இடை. இங்கேயும் என்ன ஆகும்னா இன் இரட்டிப்பாயிட்டு இன்னும் ஈயும் சேர்ந்து நீயா மாறிடும். அதனாலதான் கண்ணிடைன்னு வந்திருக்கு. வெண்குடம், வெண்ணுங்கிறது வந்து அதோட பண்பு. ஸோ வெண்மை கூட்டல் குடை, வெண் கூட்டல் வெண்மை கூட்டல் குடை வந்து வெண்குடை. அடுத்து தொல்நெறி, தொன்மை, தொல்லுன்னு வந்தாலே தொன்மை, தொன்மை கூட்டல் நெறி. தலைக்கோல், தலை கூட்டல் கோல், ஏற்கனவே பார்த்தோம். அடுத்து துணை இல்லை, துணை கூட்டல் இல்லைன்னு வரணும். ஏன்னா இங்கே துணை இல்லை அப்படின்னு நம்ம பிரிக்கும் போது வரும். பகுபத உறுப்பிலக்கணம் பிரிச்சோம்னா ஈ நடுவுல வரும். ஸோ ஈயும் ஈயும் சேர்ந்து ஈயா மாறிடுது. அடுத்து உறைந்தற்று, உறைந்து கூட்டல் அற்றுன்னு வரணும். இங்க தூ வந்து இத்து பிளஸ் ஊவா மாறும். ஸோ ஊ போயிட்டு அதோட ஆ ஜாயினும் ஆகும்போது தா வந்துடும். அதனால உறைந்தற்று. முன்னுடை, முன் கூட்டல் உடை. இங்கே என்ன ஆகும்னா இன் இரட்டிப்பாயிட்டு இன்னும் ஊவும் சேர்ந்து நூவா மாறிடும். முன்னுடை. ஏழை என, ஏழை கூட்டல் என, ஏழை என. ஸோ ஈயும் ஏவும் சேர்ந்து ஏவா மாறிடும், ஏழை என அப்படின்னு. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வெறும் இருபத்தாறு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக மட்டும்தான் டுவெல்த்தில் இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே புக்கிலேருந்து நம்ம எடுத்தது வந்து இவ்வளோதான் இருக்குது. இதோட வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வீடியோ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து கம்ப்ளீட்டாக. ஸோ நிறைய பேர் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வீடியோ போடுவோம். ஸோ நீங்கள் அதை தொடர்ந்து மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இலக்கணத்தில் என்னென்னலாம் பார்க்கலாமோ அது எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.